வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்,
புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்.
36வது நாள் நினைவு தினத்தை கொண்டாடும் நம்ம இன்னைக்கு அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைமை கழகம்தான் அதற்கான முடிவு சொல்லும்.
சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நம்மவர் நல்லவருன்னு நாட்டு மக்கள் சொல்வதை கேளு. விவரமான ஆளு captain vijayakanth பேரு, விவரமான ஆளு captain vijayakanth பேரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. பேப்பரில அறிக்கை விட்டு பெருமையாக பேசிக் கொள்வார், பேப்பரில அறிக்கை விட்டு பெருமையாக பேசிக் கொள்வார். சாதனை பட்டியலின்னு சலவை கல்லில் எழுதிடுவார். சாயம் போன சரக்கு ஒரு ஆதாயம் இல்லை நமக்கு, விஷயம் ரொம்ப இருக்கு நம்ம vijayakanth உயர்த்து. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. தென்னகமாம் தமிழ்நாட்டில் சீரழிந்த நிர்வாகம், வடக்கு டெல்லியிலும் வாழலியே ஜனநாயகம். பணம் கொடுத்து பேசும் நம்ம பாராளுமன்ற மோசம், எதிர்த்து கேட்கத்தானே நம்ம புரட்சி கலைஞர் உதயம். இதை எதிர்த்து கேட்கத்தானே நம்ம புரட்சி கலைஞர் உதயம். சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு.
தட்டி கேட்க ஆளில்லேன்னு தடம் மாறி போனாங்களே, தட்டி கேட்க ஆளில்லேன்னு தடம் மாறி போனாங்களே, சகலமும் நானே என்று அதிகாரம் செஞ்சாங்களே. பட்ட பகல் கொலைகள் தினம் கற்பழிப்பு நிலைகள் தட்டி கேட்க வந்தா நம்ம vijayakanth தலைவன். இதை தட்டி கேட்க வந்தா நம்ம vijayakanth தலைவன். சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நம்மவர் நல்லவருன்னு நாட்டு மக்கள் சொல்வதை கேளு. விவரமான ஆளு captain vijayakanth பேரு, விவரமான ஆளு captain vijayakanth பேரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நிலைகள் தட்டி கேட்க வந்தா நம்ம vijayakanth தலைவன். இதை தட்டி கேட்க வந்தா நம்ம vijayakanth தலைவன். சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நம்மவர் நல்லவருன்னு நாட்டு மக்கள் சொல்வதை கேளு. விவரமான ஆளு captain vijayakanth பேரு, விவரமான ஆளு captain vijayakanth பேரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்,
புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Captain னுக்கு வீர வணக்கம்,
Captain னுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Captain னுக்கு வீர வணக்கம்,
Captain னுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Captain னுக்கு வீர வணக்கம்,
Captain னுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Captain னுக்கு வீர வணக்கம்,
Captain னுக்கு வீர வணக்கம்.
மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். தாயாக தமிழாக தன்மான தலைவனாக வீரநடை போட்டு வருகிறார். நீதான் ஐயா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூடி நீ வாழ வேண்டும் ஐயா.
நீதானையா நெஞ்சில் நிலைத்தாயையா, நீடூழி நீ வாழ வேண்டும் ஐயா.
மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். கோபுரத்து தீபமாக பேர் விளங்கும் தெய்வமாக ஊர் முழுக்க பேரெடுக்க போகிறார். கேப்டன் உங்கள் வீட்டு பிள்ளையாக வாழ்கிறார். சீர்கொடுக்கும் அண்ணனாக ஏற்பிடிக்கும் தம்பியாக தேரிழுக்கும் பக்தனாக வருகிறார். தெய்வ தரிசனமாய் மக்களை நினைக்கிறார். வாயினிக்க பேசுவோரின் வார்த்தைகளை யோசி யோசி காவியத்தின் நாயகனின் கட்சியே ஏழை கண்ணீரை நீக்க வந்ததுண்மையே.
ஏழை கண்ணீரை நீக்க வந்ததுண்மையே.
ஆனமரபன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார்.
கண்ணில் நீரை துடைத்திட பெண்ணடிமை ஒழித்திட கடலலையாய் பொங்கி எழுகிறார். கேப்டன் கடலலையாய் பொங்கி எழுகிறார். நீதி நேர்மை மங்கி போச்சு, நிம்மதியும் தொலைஞ்சு போச்சு, வீதிதோறும் வெட்டு குத்து நடக்குது, இங்கே விதவிதமா ஊழல் பெருகுது. காலங்காலமாக மக்கள் ஓட்டுக்களை வாங்கி வாங்கி சாதனைகள் யாரும் இங்கே செய்யல. கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே,
கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே.
ஆனமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். தாயாக தமிழாக தன்மான தலைவனாக வீரநடை போட்டு வருகிறார். நீதான் ஐயா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூடி நீ வாழ வேண்டும் ஐயா.
நீதானையா நெஞ்சில் நிலைத்தாயையா, நீடூழி நீ வாழ வேண்டும் ஐயா.
மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார். நீதி நேர்மை மங்கி போச்சு, நிம்மதியும் தொலைஞ்சு போச்சு, வீதிதோறும் வெட்டு குத்து நடக்குது, இங்கே விதவிதமா ஊழல் பெருகுது. காலங்காலமாக மக்கள் ஓட்டுக்களை வாங்கி வாங்கி சாதனைகள் யாரும் இங்கே செய்யல. கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே,
கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே.
ஆனமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார். கேப்டன் வருகிறார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் எங்களுடைய இதயத்திலே நீங்காத குடிகொண்டு இருக்கின்ற இதய தெய்வம் புரட்சி கலைஞர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து இன்றைக்கு
36.
36வது நாள் நினைவு தினத்தை கொண்டாடும் நம்ம இன்னைக்கு அனுசரித்து கொண்டிருக்கின்றோம். அதன் விளைவாக இன்றைக்கு இந்த பகுதியிலே நம்முடைய பழைய ஆரம்பகால தலைவருடைய
வண்டியை நிக்கவே இல்லை அதுல, கொஞ்ச நேரம் நிக்கவே இல்லை அதுல.
ரசிகருடைய இல்லத்திலே இன்றைக்கு நம்முடைய இதய தெய்வத்தினுடைய
நிக்கட்டு நிக்கட்டு.
திருவுருவ படத்தை திறக்கின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றது.
நம்முடைய இதய தெய்வத்திற்கு இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். தலைவர் புகழ் என்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற கருத்துக்கள் இப்போது கூற முடியாது. அது நம்முடைய தலைவருடைய இந்த நிகழ்ச்சிகள், இந்த இரங்கல் நிகழ்ச்சிகள் எல்லாம் 41 எல்லாம் தாண்டிய பிறகு தலைமை கழகத்திலே ஒரு தலைமை கழகம்தான் அதற்கான முடிவு சொல்லும். 41வது நாள் எங்களுடைய கழகத்தினுடைய குமரி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக 41வது நாள் தினத்தை அனுசரிக்கும் விதமாக எங்களுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் 41 பேர் நம்முடைய முஞ்சிறை பகுதியிலே மொட்டை போட்டு தலைவருக்கு அஞ்சலி செலுத்த இருக்கின்றார்கள். அது முடிந்த பிறகு நம்முடைய சிவன் கோயில் இந்த முஞ்சிறையிலே இங்கே கன்னியாகுமரியிலே பிரதிஷ்டை பெற்ற கோவில், முதல் கோவில் சிவன் கோவில். அந்த கோவிலில் தலைவருக்கு பிரார்த்தனை நடக்கும். அதன் பிறகு அன்னதான நிகழ்ச்சிகள் 3-4 இடங்களில் அன்னதான நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ நிறைய மக்களோட கருத்து என்னன்னா, இப்போ யாருக்கு கூடயும் கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து தலைமை தான் முடிவெடுக்கணும், நம்ம முடிவெடுக்க முடியாது. அது மக்களுடைய கருத்து. நிறைய பேர் சொல்லதான் செய்கிறாங்க கூட்டணி வேண்டாம் என்று. அது தலைமை சரியான முடிவை எடுக்கும்.